வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு ஆழமான பார்வைக்குள்ள போக போறோம். ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை குறிப்பு. தலைப்பு பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை, கர்மவினையின் அனுபவம். இது சும்மா ஒரு சுயசரிதை மட்டும் இல்லைங்க. சின்ன வயசுல அவர் பட்ட கஷ்டங்கள், அப்புறம் அதையெல்லாம் கர்மவினை அப்படிங்கிற ஒரு கோணத்துல எப்படி பார்க்கறாருன்னு சொல்றது தான் இது. நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த குறிப்புகள்ல இருக்கிற முக்கியமான விஷயங்களை, குறிப்பா அந்த பட்டத்து ராணின்னு அவர் சொல்ற தத்துவத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறது தான். அது எப்படி அவரோட வாழ்க்கை பார்வையை மாத்துச்சுன்னு பார்க்கலாம். வாங்க.
ஆமாங்க. இந்த குறிப்புகளோட மையம்னு சொன்னா அது அந்த பட்டத்து ராணிங்கிற கருத்து தான். ஆசிரியர் இத நம்ம புருவ மத்தியில இருக்கிற பராசக்தின்னு சொல்றாரு. நம்மளோட உள்ளாற்றல். இதோட அடிப்படை என்னன்னா, நம்ம வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டது இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் காரணம் நம்ம ஆழ் மனசுல பதிஞ்ச கர்ம வினைகள் தானா. வெளியில தெரியற மனுஷங்க, சூழ்நிலைங்க இதெல்லாம் சும்மா கருவிகள் தான் அப்படிங்கிறாரு. இதைத்தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் விரிவா அலச போறோம்.
சரி, அப்போ அந்த ஆசிரியரோட கதைக்கு வருவோம். யோசிச்சு பாருங்க, 3 வயசுலயே அப்பா அம்மா பிரிஞ்சுட்டாங்கங்கிறது ஒரு குழந்தை புரிஞ்சுக்குது. 5 வயசு வரைக்கும் ஜோதி சித்தியும் பாட்டி பொன்னம்மா அம்மாச்சியும் தான் இவரை வளர்த்துருக்காங்க. அப்பா மேல பாசம் ஒரு பக்கம் இருந்தாலும் அம்மாவோட கஷ்டங்களை கேட்டும் வளர்ந்துருக்காரு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் மீனாட்சி அப்பத்தான் ஒரு உறவுக்காரங்க வந்து, இல்ல இல்ல கணவரோட சேர்ந்து வாழறது தான் சரின்னு அம்மாவுக்கு சொல்லி
அட்வைஸ் பண்றாங்க.
ஆமா, அதனால 6 வயசுல ஆசிரியர் அம்மா தங்கச்சி 3 பேரும் கோவை சூலூர்ல இருக்கிற அப்பா கிட்ட போறாங்க.
ஆனா அங்க ஒரு பெரிய ஷாக். அப்பா ஏற்கனவே
இன்னொரு கல்யாணம் பண்ணி ஒரு குடும்பத்தோட இருக்காரு.
ஆமா, அந்த சின்ன வயசுல மனசு எப்படி இருந்திருக்கும்? ஒரே வீட்ல 2 குடும்பம், மொத்தம் 6 குழந்தைங்க. இவர்தான் எல்லாருக்கும் மூத்தவர்.
அப்பா என்ன சொல்றாருன்னா, 2 குடும்பத்தையும் ஒன்னா பார்க்கணும்னு சொல்லி மளிகை சாமான் வாங்கிட்டு வந்து பிரிச்சு கொடுக்கற பொறுப்பை இவர்கிட்டயே கொடுக்கறாரு.
அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு வாரமும் கறிக்கடைக்கு தனியா போய் ஆடு வெட்டுறத நின்னு பார்த்து கறி வாங்கிட்டு வரணும்.
இந்த அனுபவம் தான் அப்புறமா இவரை சைவம் பக்கம் போக வச்சதுன்னு சொல்றாரு.
இங்க 2 விஷயம் நாம கவனிக்கணும். ஒன்னு, அந்த சின்ன வயசுலயே இவ்ளோ பெரிய குடும்ப பொறுப்பு. இன்னொன்னு, எந்த பக்கமும் சாயாம பாரபட்சம் இல்லாம நடந்துக்கணும்னு அப்பா போட்ட கண்டிஷன். பிற்காலத்துல அவர் சொல்ற அந்த பட்டத்து ராணி, அதாவது கர்ம வினை பார்வையில பார்த்தா, ஒருவேளை இந்த சூழல், இந்த பொறுப்புகள் கூட அவரோட கர்ம பாதையில அவர் கடந்து வர வேண்டிய அனுபவங்களா அமைஞ்சிருக்கலாம். அப்படி ஒரு விளக்கம் தராரு.
ஆமா, 6 வயசு குழந்தைக்கு இது நிச்சயமா சாதாரண விஷயம் இல்ல.
சரி, ஆரம்பத்துல அவங்க அப்பாவை பத்தி எப்படி சொல்றாரு?
ஆரம்பத்திலயா ஒரு ஹீரோ மாதிரி தான் பாக்குறாரு. புத்திசாலி, பலசாலி, நிறைய பாஷை தெரியும், ஏர்ஃபோர்ஸ்ல வேலை பார்த்தவரு, கவிதை எழுதுவாரு, தத்துவம் பேசுவாரு, ஆன்மீக ஈடுபாடு உள்ளவர்னு அப்படி போகுது. அவரோட திறமையில 10ல ஒரு பங்கு கூட தனக்கு இல்லைன்னு கூட சொல்றாரு. சில நல்ல விஷயங்களும் பண்ணியிருக்காரு. 11 வயசுலயே தனியா சூலூர்ல இருந்து கோயம்புத்தூர் டவுன் ஹாலுக்கு பஸ்ல போய் சாமான் வாங்கிட்டு வர பழக்கியிருக்காரு. பஸ்ல போனா வாந்தி வரும், தலை சுத்தும், அதெல்லாம் பொறுத்துக்கணும்னு ட்ரைனிங் கொடுத்துருக்காரு.
அப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை லீவுக்கு பெரிய குளத்துல இருக்க ராசாத்தி அத்தை வீட்டுக்கு அனுப்புவாரு. அது இவருக்கு ரொம்ப சந்தோஷமான நேரமா. அத்தை மகன் அங்கராசாவோட ஆத்துல குளிக்கிறது, சினிமா பாக்குறதுன்னு ஜாலியா இருந்திருக்காரு. ஆனா வாழ்க்கை ஒரே மாதிரி போகுமா? இவரு 8வது படிக்கும்போது அப்பாக்கு மதுப்பழக்கம் ஆரம்பிக்குது. அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. ஆமா, முதல்ல வாரத்துக்கு ஒரு தடவை, அப்புறம் டெய்லி, கடைசியில முழு நேர குடிகாரர் ஆயிடுறாரு. அவ்வளவுதான், வீட்டுல நிம்மதியே போச்சு. சண்டை, பயம், ஒரே பதற்றம். நினைச்சாலே கஷ்டமா இருக்கு. சில நாள்ல தலையணைக்கடியில கத்தி அரிவாளோட படுத்திருப்பாராம். சில சமயம் அப்பா நேரத்துக்கு வரலன்னா ஒயின் ஷாப் வாசல்ல அவர் போற மத்த இடங்கள்லயும் தேடி அலைய வேண்டிய நிலைமையும் வந்திருக்கு.
இது உண்மையிலேயே ஒரு சோகமான விஷயம். இவ்ளோ திறமையா கட்டுப்பாடா இருந்த ஒருத்தர் எப்படி இப்படி மாறினாரு? இது ஒரு பக்கம். ஆனா ஆசிரியரோட பார்வையில இது எப்படி தெரியுது? அந்த பட்டத்துராணி தத்துவப்படி பார்த்தா இதுவும் அவரோட கர்மாவோட ஒரு பகுதிங்கிறாரு. அதாவது அவர் அனுபவிக்க வேண்டிய துன்பங்களை அனுபவிக்கிறதுக்காக அவரோட அப்பாவே ஒரு கருவியா இதை பயன்படுத்திடுச்சுன்னு புரிஞ்சுக்கிறாரு. தீதும் நன்றும் பிறர் தரவாரான்னு ஒரு பழைய வரி இருக்குல்ல, அது மாதிரி நல்லது கெட்டதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து தான் வருதுங்கிற அர்த்தம்.
ஓ, அதாவது அப்பா ஒரு கருவி மட்டும்தானா? இது கொஞ்சம் ஏத்துக்க கஷ்டமான பார்வை தான். அவரை இந்த பழக்கத்திலிருந்து மீட்க முயற்சி செஞ்சாங்களா?
ஓ, நிறைய நிறைய முயற்சி பண்ணிருக்காங்க. கோயமுத்தூர்ல குப்புசாமி நாயுடு ஹாஸ்பிட்டல், KMCH, அப்புறம் நிறைய பிரைவேட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு பல இடத்துல சேர்த்திருக்காங்க. ஆனா ஒவ்வொரு தடவையும் எப்படியோ யாருக்கும் தெரியாம வெளியே போய் குடிச்சுடுறாரு. எந்த ட்ரீட்மெண்ட்டும் நிக்கல.
இவரு 10வது படிக்கும்போது நிலைமை இன்னும் மோசம். அப்பா தொல்லை தாம்பரமா அம்மாவையும் தங்கச்சியும் திண்டுக்கல்லுக்கு அனுப்பிடுறாரு. ஆனா இவரோட படிப்புக்காக அந்த மீனாட்சி அப்பத்தா மட்டும் கூடவே சூலூர்ல தங்கிடுறாங்க. அந்த நேரத்துல அவங்க பட்ட பாடு அடேங்கப்பா. விறகு வாங்க காசு இல்லாம பக்கத்து தையல் கடையில வெட்டி போடுற துணி வேஸ்டரை எடுத்துட்டு வந்து எரிச்சு சமைச்சிருக்காங்க. பக்கத்து வீட்டுல அரிசி புடைச்சு கொடுத்து அதுல வர குருணைய வாங்கிட்டு வந்து கஞ்சி வச்சு குடிச்சிருக்காங்க.
நினைச்சு பார்க்கவே முடியல.
ஒரு சம்பவம் சொல்றாரு பாருங்க. கணக்கு பரீட்சை அன்னைக்கு காலையில வழக்கம் போல அப்பா பிரச்சனை பண்ணி ஹால் டிக்கெட் உள்ள இருக்கும்போதே வீட்டை பூட்டிட்டாராம். இவர் எவ்ளோ கெஞ்சியும் திறக்கல. பரீட்சை ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் திறந்திருக்காரு. ஓடி போய் பரீட்சை எழுதியிருக்காரு. இவ்வளவு நடந்தும் 10வதுல 80% மேல மார்க் வாங்கி பாஸ் பண்ணிருக்காரு.
அபாரம். நினைச்சு பார்க்கவே பிரமிப்பா இருக்கு. இத்தனை தடங்கள், இத்தனை கஷ்டம், அதுக்கு நடுவுலயும் படிப்புல அந்த உறுதி. இது அவரோட மன உறுதியை காட்டுது. அதே நேரம் அப்பாவை மீட்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் ஃபெயிலியர் ஆகுறதும் அந்த மீனாட்சி அப்பத்தாவோட தியாகமும் தெரியுது. ஆனாலும் ஆசிரியரோட தத்துவ பார்வை என்ன சொல்லுதுன்னா, இந்த தடைகள், துன்பங்கள், தோல்விகள் கூட அவரோட விதிப்படி கர்மாவின் ஒரு பகுதிதான். குறிப்பா அவர் சொல்ற மாதிரி இது அவரோட சனி தச காலத்துல நடந்திருக்குங்கிறாரு. அதாவது ஜோதிடப்படி கஷ்டங்கள் அதிகம் வரக்கூடிய காலம்னு நம்பப்படுற அந்த நேரத்துல இதெல்லாம் அனுபவிக்க வேண்டியிருந்துச்சுன்னு பாக்குறாரு.
சனி திசை காலம். சரி சரி, ஜோதிட நம்பிக்கையின்படி கஷ்டமான காலங்கிறீங்க. ஓகே.
10வதுக்கு அப்புறம் நிலைமை மாறுச்சா? இல்ல. +2 முடிச்சுட்டு மறுபடியும் சூலூருக்கு வந்து கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு கம்ப்யூட்டர் சென்டர்ல ஒரு வருஷம் கோர்ஸ் சேர்றாரு. அப்பா உதவி பண்றேன்னு சொல்றாரு. ஆனா மறுபடியும் அதே குடிப்பழக்கம், சண்டை எல்லாம் தொடருது. அப்போதான் அப்பாவோட வேலை பார்க்குற பாலு மாமான்னு ஒருத்தர் இவர்கிட்ட வந்து ஒரு பயங்கரமான ஐடியா சொல்றாரு.
என்னது அது?
அந்த பாலு மாமா என்ன சொல்றாருன்னா, உன் அப்பா திருந்த மாட்டாங்க, சும்மா செலவு பண்ணாத, நானே அவனுக்கு நிறைய சரக்கு வாங்கி தர்றேன், வீட்டிலே குடிச்சு சீக்கிரம் சாகட்டும், இல்லைன்னா நீயே சரக்குல ஏதாவது மருந்து கலந்து கொடுத்துடு, அவன் செத்தா உனக்கு வாரிசு வேலை கிடைக்கும் பாரு, உங்க அப்பா கூட குடிச்ச இன்னொருத்தன் இப்படி செத்தான், உன் பொண்ணுக்கு வேலை கிடைச்சது, உனக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறாரு.
அட கொடுமையே!
நம்ப முடியுதா? ஆனா ஆசிரியர் என்ன பண்ணாரு தெரியுமா? பாலு மாமா அப்படி ஒரு வேலை எனக்கு வேண்டாம்னு நேரா சொல்லிட்டாரு. அப்பாவோட சாவுல வர்ற ஒரு நல்லது தனக்கு வேண்டாம்னு மறுத்துட்டாரு.
இது நிஜமாவே ஒரு பெரிய மாரல் டெஸ்ட். அத்தனை கஷ்டத்திலையும் இப்படி ஒரு குறுக்கு வழிய காட்டும்போது அத வேணான்னு சொல்றது அது அவரோட கேரக்டரை, அந்த வயசுலயும் இருந்த நேர்மைய காட்டுது. ஒருவேளை ஆசிரியரோட பார்வையில பார்த்தா இதுவும் கர்மவினை பாதையில வந்த ஒரு சோதனை தான் போல. தப்பான வழியில நல்லது தேடக்கூடாதுன்னு ஒரு உறுதியா இருந்தது ரொம்ப முக்கியம். பாராட்ட வேண்டிய விஷயம்.
நிச்சயமா. அந்த மாதிரி நிலைமையில சரியா நிக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. சரி, அப்புறம் அந்த கம்ப்யூட்டர் கோர்ஸை முடிக்க முடிஞ்சுதா? அதுவும் கஷ்டம்தான். அப்பா கிட்ட பணம் வாங்குறது ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு. வீட்டு வாடகை, சாப்பாடு, படிப்பு ஃபீஸ்னு சமாளிக்க முடியல. அந்த மீனாட்சி அப்பாத்தாவுக்கும் உடம்பு சரியில்லாம போயிடுது. ஆஸ்துமா பிரச்சனை வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வீட்ல இருந்த கொஞ்ச நஞ்ச பொருளையும் வித்து 2 மாசம் ஓட்டியிருக்காங்க. கடைசியில வாடகை வீட்டையும் காலி பண்ண வேண்டிய நிலைமை.
ஐயோ பாவம்.
கோர்ஸ் முடிய இன்னும் 4 மாசம்தான் இருக்கு. அந்த டைம்ல மீனாட்சி அப்பத்தா இவரை காந்திபுரத்துல இருக்கிற பாண்டியன் மாமா வீட்ல தங்க வைக்கிறாங்க. அங்க பிரியா அத்தைன்னு இன்னொரு நல்ல மனுஷன் இவருக்கு உதவி பண்றாங்க. ஆசிரியர் இவங்களை இன்னொரு தேவதைன்னே சொல்றாரு. இவருக்காக தனியா சைவம் சமைச்சு கொடுக்கறது, டெய்லி சூலூருக்கு பஸ்ஸுக்கு காசு கொடுக்கறது, கடைசி 2 மாச ஃபீஸையும் கட்டுறதுன்னு நிறைய உதவி செஞ்சு அந்த ஒரு வருஷ கோர்ஸை முடிக்க வச்சிருக்காங்க.
இந்த உதவியாளர்கள் பத்தின குறிப்பு ரொம்ப முக்கியம். ஆசிரியர் வந்து தனக்கு உதவி செஞ்ச பெண்களை பொன்னம்மா அம்மாச்சி, ஜோதி சிப்தி, மீனாட்சி அப்பத்தா, ராசாத்தி அத்தை, பிரியா அத்தை இப்படி நிறைய பேரை தேவதைகள்னு ரொம்ப நன்றியோட சொல்றாரு. இத்தனை கஷ்டத்துக்கு நடுவுலையும் தனக்கு கிடைச்ச இந்த உதவிய அவர் சும்மா மனுஷங்க செஞ்ச உதவியா மட்டும் பார்க்கல. அது ஏதோ ஒரு தெய்வீக தலையீடு மாதிரி, பராசக்தியோட கருணை மாதிரி, அந்த பட்டத்து ராணியோட செயலா பாக்குறாரு. அதான் இது காட்டுது. அதனாலதான் எங்கெங்க காணினும் சக்தி அடான்னு பாரதிதாசன் வரியையும் சொல்றாரு. கர்மவினைப்படி கஷ்டம் வந்தாலும் அதை தாண்டி வர உதவியும் கூடவே வரும்னு ஒரு நம்பிக்கை இதுல தெரியுது.
அப்போ இந்த உதவிகள்லாம் கர்மவினைய மீறினதா, இல்ல அதுவும் கர்மாவோட ஒரு பார்ட்டா?
இது நல்ல கேள்வி. ஆசிரியரோட பார்வைப்படி பார்த்தா துன்பத்தை கொடுக்கறதும் கர்மாதான். அந்த துன்பத்தை தாங்கிக்கவும் அதிலிருந்து வெளியே வரவும் வர்ற உதவிகளும் கூட ஒரு வகையில அந்த பெரிய சிஸ்டத்தோட ஒரு பகுதி தான் போல.
எல்லாமே அந்த பட்டத்து ராணியோட விளையாட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதல் அவருக்கு இருக்கு.
சரி.
இவ்ளோ கதைகளையும் கேட்ட பிறகு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும். இவரோட கஷ்டத்துக்கெல்லாம் காரணம் அவங்க அப்பா தானே, நேரடியா தெரியுது. ஆனா ஆசிரியர் இதை எப்படி பாக்குறாரு? கரெக்டா கேட்டீங்க. அங்கதான் இந்த மொத்த குறிப்புகளோட மைய கருத்து அந்த பட்டத்துராணி பார்வை உள்ள வருது. ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, அப்பா தான் காரணம்னு சொல்றது மேலோட்டமான பார்வை, அது உண்மை இல்ல. அவர் அவரோட கர்ம வினைப்படி குறிப்பா அந்த சனி விச காலத்துல சில கஷ்டங்களை அனுபவிச்சே ஆகணும்னு விதி. அந்த விதியை நிறைவேத்துறதுக்காக நல்லவரா இருந்த அவரோட அப்பாவையே அந்த கர்ம சக்தி ஒரு கருவியா மாத்தி தனக்கு அந்த துன்பத்தையும் மன உளைச்சலையும் கொடுத்துச்சு. இதுதான் பட்டத்துராணி வழியா அவர் தெரிஞ்சுகிட்ட உண்மைங்கிறாரு.
ஓ, இது ரொம்ப ஆழமான பார்வை. ஜீரணிக்கவும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. அதாவது அப்பா இல்லைன்னா கூட வேற யாராவது இல்ல வேற ஏதாவது ஒரு சூழ்நிலை இதே கஷ்டங்களை கொடுத்துருக்குமா அப்படி சொல்றாரா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான் சொல்றாரு. அந்த அனுபவத்தை அவர் கடந்துதான் ஆகணுங்கிறது அவரோட புரிதல். இதை ஏத்துக்கலாமா வேண்டாமாங்கிறது வேற விஷயம். ஆனா இதுதான் அவர் சொல்ற தத்துவம்.
சரி, கர்ம வினைதான் காரணம்னா இதுக்கு தீர்வே கிடையாதா? இதிலிருந்து தப்பிக்கவே முடியாதா?
அதுக்கும் ஆசிரியர் ஒரு வழி சொல்றாரு. சும்மா இருந்து கஷ்டப்படுறதுல நோக்கம். பட்டத்து ராணின்னு சொல்ற அந்த உள் சக்தி, அந்த பராசக்திய சரணடைஞ்சு அவளை சமாதானப்படுத்தி அந்த கர்மாவோட வேகத்தை குறைக்கிறது தான் வழிங்கிறாரு. இதை எப்படி செய்யறதுன்னு அவரோட குருநாதர் மோக்ஷ தீபம் ஞானம்ங்கிற ஒரு பதிவுல விரிவாக சொல்லியிருக்கிறதாவும் அது படிச்சோ கேட்டோ தெரிஞ்சுக்கலாம்னு சொல்றாரு. அதாவது ஒரு விதமான உள்நிலை மாற்றம், ஒரு சரணாகதி மூலமா கர்மாவோட பாதிப்பை குறைக்க முடியும்னு அவர் நம்புறாரு.
ஆஹா, இந்த குறிப்புகள் நமக்கு என்ன காட்டுதுன்னா, வாழ்க்கையோட மிக கடுமையான அதிர்ச்சியான அனுபவங்களை கூட முற்றிலும் வேற ஒரு ஆன்மீக கண்ணோட்டத்துல பார்க்க முடியும், புரிஞ்சுக்க முடியும்னு தெரியுது. அப்பாவோட செயல்களால வந்த வலி உண்மைதான், அதை அவர் மறுக்கல. ஆனா அதோட மூல காரணத்தை தன்னோட கர்ம வினையிலையும் அதை அனுபவிக்க வச்ச சக்தியை பட்டத்து ராணிகிட்டையும் பாக்குறாரு. இத பழிய மத்தவங்க மேல போடாம தனக்குள்ளேயே பொறுப்பு எடுத்துக்கிற மாதிரி ஒரு பார்வை. சரி, இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு என்ன தோணுது?
இங்க சொல்லப்படுற இந்த கர்மவினை அல்லது பட்டத்துராணி பார்வை வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களுக்கு ஃபைனல் ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்மகிட்டயே கொண்டு வருது. இது கொஞ்சம் சவாலானதுதான். ஆனா இது மத்தவங்களையோ சூழ்நிலையோ குறை சொல்றதுல இருந்து நம்மள விடுவிக்கலாம். நம்மளோட உள் மாற்றத்தின் மூலமா, நம்ம புரிதல் மூலமா அந்த சூழ்நிலையை ஃபேஸ் பண்ண ஒரு புது வழியை காட்டலாம். நாம எப்படி ரியாக்ட் பண்றோம், எப்படி புரிஞ்சுக்கிறோங்கிறது நம்ம கையில இருக்குங்கிற எண்ணத்தை இது ஒருவேளை வலுப்படுத்தலாம். ஒரு மாதிரி சைக்கலாஜிக்கல் விடுதலையும் இது தரலாம்.
கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற சவால்கள், தடைகள், கஷ்டங்கள் இதெல்லாம் அந்த நேரத்து காரணங்களை தாண்டி ஒருவேளை இது மாதிரி ஒரு ஆழமான பார்வையில உங்களோட உள்வினைகளோட சம்பந்தப்பட்டதுன்னு பார்த்தா நீங்க அந்த சவால்களை அணுகிற விதத்திலேயோ உங்க மனநிலையிலயோ ஏதாவது மாற்றம் வருமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.